புதிய பாரத குற்றவியல் சட்டங்களை எதிர்க்கும் நீதிமன்ற புறக்கணிப்பை முறியடிக்கிறதுக்கு அகில பாரத வழக்கறிஞர்கள் சங்கம் முடிவு செய்திருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், அது 3 சட்டங்களே இப்போ திருத்தமாக மத்திய அரசு கொண்டு வந்தது.
ஆமா.
அதில் வந்து இப்போ பேர்களை எல்லாம் மாற்றிருக்காங்க. இதில் வந்து சமஸ்கிருதம் இருக்கிறது, அது இருக்கிறது, அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களே அது பெரிய அளவு டிபேட் இல்லாமல் உடனடியாக நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறது பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பிரச்சனை இருந்தது. அதிகமாக அவங்க சொன்னது, ஸ்ட்ரெஸ் பண்ணது என்ன, பேர் வந்து சான்ஸ்கிரிட் பேராக இருக்குது. ஏற்கனவே இவங்க வந்து இந்தியாவை பாரதம்னு சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ இதே மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இந்த அரசனுடைய நோக்கம் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பேர் பற்றி சொல்கிறாங்க, அதுக்கு கூட நாங்கள் கன்சிடர் பண்ணுறோங்கிறது மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க இந்த அரசு. இப்படி இருந்தால் கூட உண்மையான நோக்கம் அதற்கு என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக இந்த குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் எல்லாமே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு நமக்கு என்ன கொடுத்ததோ, இப்போ my Lord அப்படின்னு சொல்லி தான் இவங்க இது பண்ணுறாங்க. நம்ம நாடு சீதோஷ்ண நிலை எப்படி இருக்குது, இருந்தாலும் அந்த கருப்பு கவுன்லாம் போட்டுட்டு தான் பேச வேண்டிய ஒரு இது இருக்குது. அதெல்லாம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறலாம், நமக்கு தெரியல. ஆனாலும் இந்த நடைமுறை அனைத்துமே வந்து பிரிட்டிஷ் நம்மளை ஆட்சி செய்யும் பொழுது என்ன கடைபிடிக்கப்பட்டதோ அதுதான் இப்போது வரையும். இப்போவும் பாருங்க, மே மாதம் இந்த ஸ்கூலுக்கு லீவ் விடுறது மாதிரி கோர்ட்டு லீவ் விடுறது பாருங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஜட்ஜெலாம் இருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த நேரத்தில் ஊட்டிக்கு போயிடுவாங்க. ஏன்னா இந்த வெயிலை அவங்களால மெட்ராஸ் வெயிலை தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டியில் போய் அவங்க லாவிஷாக இருப்பாங்க, கொஞ்சம் சந்தோஷமாக அந்த சீதோஷ்ண நிலையில் அவங்க இருப்பாங்க. அதை இத்தனை ஆண்டு காலம் நம்ம சுதந்திரம்லாம் வாங்கியாச்சு, ஆனாலும் இப்போதும் இந்த நீதித்துறை கடைபிடித்து வருகிறத பார்க்குறோம். ஆனால் பல இடங்கள்ல புதுசாக இப்போ யோசிச்சு என்னென்னா, இது ஆன்லைன்லையாவது நிறைய கேஸு நடத்தியாவது இதை தீர்க்கப்பட வேண்டும்னு சுப்ரீம் கோர்ட்டு நடுப்புற டைரக்ஷன் கொடுத்ததெல்லாம் பார்க்குறேன். இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த 3 குற்றவியல் சட்டத்துடைய எய்ம் என்னென்னா, ஒன்று, இந்த பிரிட்டிஷ் அந்த காலனியத்துவ அந்த சட்டத்திலிருந்து நமக்கு விடுதலை இருந்து நமக்கான ஒரு பெயரோடு பெயர் தாங்கி அதில் பல மாற்றங்களை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த அரசு. அடுத்தது விரைவான நீதி. என்னென்னா, இப்போது பல கேஸுகளை பார்க்குறோம். குறிப்பாக சிவில் கேஸ்லேயே, அது சிவில் கேஸாக இருக்கட்டும் இல்லை கிரைம் அந்த கிரிமினல் கேஸாக இருக்கட்டும், அதுவும் இன்னும் சொல்லப்போனால் சிவில் டிஸ்பியூட், இடத்தகராறு இருக்கும், வாய்க்கா வரப்பு தகராறு, 20 வருஷம் கேஸு நடந்தெல்லாம் பார்க்குறேன். கடைசியில் வந்து அந்த கேஸுக்கு செலவு பண்ணதுக்கு அவர் போனால் போதும், நம்ம தம்பிக்கிட்ட அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வருதுன்னு வச்சுங்க, இந்த கேஸு 25 வருஷம் நடக்கும். அந்த அவர் வக்கீல் ஃபீஸு இந்த இது இயரிங்க்கு போயிட்டு வந்தது இதெல்லாம் போட்டு கணக்கு போட்டிருந்தா அது அவர் குழி என்ன விலைன்னு ஒன்று அந்த ஊரில் இருக்கும்ல, அதை விட வந்து பல மடங்கு இருக்கும். அதுக்கு பேசாமல் தம்பிகிட்டே விட்டு கொடுத்துருக்கலாம் அண்ணன் அப்படிங்கிறது மாதிரி ஆயிடும். 20 வருஷம் 30 வருஷம் இதுக்கெல்லாம் ஒரு கணக்கே இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி கிரிமினல் ஜஸ்டிஸ் அதே மாதிரி எவ்வளவு டிலே பண்ணுறாங்க அப்படிங்கிறது வரும். பல நேரங்களில் பல காரணங்கள் சொல்லி நம்ம அதுவும் அரசியல் கேஸுகள்லாம் பல நேரங்கள் பார்க்குறோம். இவங்க வந்து பெரிய பெரிய ஷாப்பிங் மால் என்னென்ன தியேட்டர்ஸ் என்னென்னமோலாம் ஆட்சியில் இருக்கும் பொழுதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. பெரிய பெரிய அரசியல் தலைவர்களோடெல்லாம் பேசியிருப்பாங்க. என்னென்னமோலாம் பழக்க வழக்கம் இருக்கும், நெடுநாள் அரசியல் தொடர்பு எல்லாம், ஒரு ஐஃபையான வாழ்க்கை எல்லாம் இருக்கும். கேஸுன்னு வந்துட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இது எல்லாம் எதுவுமே எனக்கு புரியல, நீங்கள் டிரான்ஸ்லேட் தமிழில் மாற்றி கொண்டு வாங்க. எவ்வளவு 3000 4000 பக்கம் எல்லாம் அடித்த பிறகு எனக்கு இந்த இது தெரியல, டிரான்ஸ்லேட் பண்ணணும், என்னுடைய தாய்மொழியில் தான் நான் படிக்கணும், அப்போ தான் எனக்கு இந்த கேஸ் ஏதோ இவங்களே போய் வாதாடுறது மாதிரிலாம் உருட்டுவாங்க. ஸோ ஒரு கேஸை வந்து ப்ரொலாங் பண்ணிட்டு அதை வந்து இழுக்கடிப்பதற்கான வேலையில். ஆனால் இந்த புதிய இந்த சட்டம் குற்றவியல் சட்டத்தில் டைம் பவுண்டு, இந்த நேரத்துக்குள்ளே இந்த கால அளவீடுக்குள்ளார நீங்கள் கேஸை முடிக்கணும் அப்படிங்கிறத ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பல நேரங்களில் நம்ம கேஸ் கொடுப்போம், எஃப்ஐஆரே பதிவு செய்ய மாட்டாங்க. இன்னும் சில இடங்களில் சிஎஸ்ஆர் அந்த இதே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஒரு கேஸ் கொடுத்துருக்கோம், புகார் கொடுத்துருக்கோம் போலீஸ் ஸ்டேஷனில் அப்படிங்கிறதுக்கு ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அக்னாலஜ்மெண்ட் மாதிரி, அதுவே பல இடங்களில் கொடுக்கறது இல்லை.
சிஎஸ்ஆர்.
அது எஃப்ஐஆர் கேட்க வேண்டாம். இப்போ என்ன இவங்க மாற்றிருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னொன்று கோர்ட்டு சொல்லிடுச்சு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, எஃப்ஐஆர் கொடுக்கணும் அப்படின்னதும் அந்த அந்த வரமுறைக்கு உட்பட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இப்போ அசோக் நகர் இருக்குன்னா அசோக் நகருக்கு ஒட்டியில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியும். ஜுரிடிக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் எல்லையை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த எல்லையில தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையே இருந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த புதியதாக மாற்றப்பட்ட இந்த குற்றவியல் அந்த சட்டத்தில் இந்தியாவில் எங்கே வேணாலும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம். இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு எங்கேயோ இருக்கிறேன், என்கிட்ட பிரச்சனை இருந்திருக்கு, நான் வேலை பார்க்குற இடம் எங்கேயோ, அங்கே வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனில் என்னுடைய முழு புகாரை சொல்லி இந்த இது கேஸ் மேலே எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த எஃப்ஐஆரை அந்த போலீஸ் ஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் நீ எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது, ஏன்னா அந்த எஃப்ஐஆர்னு ஒன்று பதிவு பண்ணாதான் அது ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் ஆகி அதை வந்து புலனாய்வு செய்ய வேண்டும்ங்கிற அந்த போலீஸ் காவல்துறைக்கே அந்த ஒரு எண்ணம் வரும். எஃப்ஐஆரே கொடுக்கலன்னு வச்சுங்க, கேஸே இல்லாத மாதிரி தானே, அதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள்? ஸோ இதில் ஒரு டைம் போகணுன்னு எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும் என்கிறத இவங்க தொடர்ச்சியாக இந்த புதிய இந்த மாற்றம் இதில் செய்திருக்காங்க.
இதனால் பயன் பெற போகிறது யாருன்னா வழக்கு தொடுப்பவர், லிட்டிகேஷன், லிட்டிகண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கேஸ் கொடுக்கக்கூடியவருக்கு ரொம்ப நாள் இழுத்தடிக்கக்கூடாது, டைம் பவுண்டில் முடியணும். நான் போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுக்குறேன், எஃப்ஐஆர் உடனே ரெஜிஸ்டர் பண்ணி எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வருதுன்னா எனக்கு லாபம் தானே.
கண்டிப்பா.
வருஷ கணக்கில் என்னதை இழுக்க அடிக்க முடியாதுல்ல கேஸை. திடீர்னு அப்பியர் ஆக மாட்டார், எதிர்கட்சி வக்கீல் அப்பியர் மாட்டார், அப்புறம் இவர் அப்பியர் ஆக மாட்டார், இப்படியே இழுத்தடிப்பாங்கல்ல. அது மாதிரிலாம் இல்லாமல் என் செலவை மிச்சப்படுத்தலாம்ல. இப்போ இதனால் யார் பாதிக்கப்பட போகிறது? இப்படி நடந்தால் அங்கே இருக்கிற வக்கீலுக்கு தான் இது. அதாவது இந்த வாய்தாலேயே உருட்டிக்கிட்டு இருக்கிற வக்கீலுக்கு தான் இந்த பிரச்சனை. அதனால தான் இப்பொழுது இந்த பார் அசோசியேஷன் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி என்ன பண்ணுது, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இன்னைக்கு புறக்கணிப்பு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை எதிர்த்து தான் அகில பாரத அந்த வழக்கறிஞர்கள் சங்கம் எதிர்த்து நாங்கள் கோர்ட்டுக்கு இது வந்து சரியான சட்டம், ஸ்பீடாக அந்த கேஸை நடத்த சொல்கிறாங்க, குறிப்பிட்ட அந்த டைம் பவுண்டில் கேஸை முடிக்க சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் பதிவு அவசியம் என்று இது சொல்கிறது.
ம்.
இது போன்ற இன்னொன்று காலனித்துவ அந்த சிந்தனை இல்லாமல் நமக்கான ஒரு சட்டம் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதனால இதை ஏன் நாங்கள் எதிர்க்க வேண்டும், நாங்கள் கோர்ட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி இன்னும் சொல்லப்போனால் இந்து வழக்கறிஞர் முன்னணி தாம்பரம் கோர்ட்டில் ஃபுல்லாக ப்ரெசன்ட் ஆயிருக்காங்க. பல இடங்களிலே அவர்கள் வந்து இன்னைக்கு போயிட்டு கேஸே அட்டன் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இதில் இன்னும் இந்த குற்றவியல் சட்டத்தில் மிக முக்கியமான ஒன்று, பெண்கள் சம்பந்தமான கேஸ் வருதுன்னு வச்சுங்க, இதை லேடி ஜட்ஜு வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு இது, பல நேரங்களில் லேடிஸ் வந்து கேஸ் கொடுக்கவே அஞ்சுகிறார்கள். அதை மாற்றுவதற்காக தான் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது மகளிர் காவல் நிலையம் நிறைய அந்த கேஸை வந்து அட்லீஸ்ட் அங்கே போய் சொன்னால் கொஞ்சம் கூச்சம் இல்லாமல் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுவாங்க, புகாராக தெரிவிப்பாங்கன்னு. இப்பொழுது இந்த சீர்திருத்தம் என்ன பண்ணுதுன்னா, லேடி ஜட்ஜ் இதை விசாரிக்கக்கூடியவரே ஒரு லேடி ஜட்ஜாக இருக்கணும் அப்படின்னா ஒரு பெண்களை பற்றிய ஒரு கன்சர்ன், எல்லாருக்கும் கன்சர்ன் இருக்கு, அவங்க இன்னும் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்வதற்கு அந்த ஒரு எந்த ஒரு இன்ஹிபிஷன் இல்லாமல் வாதாடக்கூடிய அதை உண்மையை கொண்டேறுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இதை எதிர்த்து தான் பார் அசோசியேஷன். காரணம் நம்ம தெரியும், தமிழகத்தில் புதுச்சேரியில் இருக்கிற பார் அசோசியேஷன் பெரும்பாலும் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? கம்யூனிஸ்டுகள், விசிகா மற்றும் திராவிட உருட்டல்கள், இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இது இருக்கிறது. ஆனால் அகில பாரத வழக்கறிஞர் சங்கம் வந்து இதை எதிர்த்து இன்று போராடி இருக்கிறார்கள். இதை உடனே ஃபிட்டிங் ரிப்ளை அவங்களுக்கு கொடுக்கணும், நல்ல சட்டத்தை நாம் ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டு.